அந்த மாணவர்கள்லாம் அந்த பதாகைகளுடன் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அதுல தரையில புடிச்சு இழுத்து தர தரன்னு அந்த மாணவர்கள் படுத்து கொண்டு இருக்கிற மாதிரி இழுத்து கொண்டு போறாங்க கைது பண்றதுக்கு. அவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பறி போன அந்த பெண்ணினுடைய மானத்தை காப்பாற்றுவதற்கோ பேசுவதற்கோ இந்த மாதிரி வெட்ட வெளியில அந்த பெண்ணுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கோ யாருமே வர்றது கிடையாது.
ஞானசேகர் மட்டும்தான் குற்றவாளியா? அவனுக்கு பின்புலத்துல யாருமே இல்லையா? யார் அந்த சார் என்ற கேள்வி இன்னைக்கு வரைக்குமே எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து கேட்கப்படும் கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுதா? இல்ல 30 சீட்டு 21 சீட்டு வச்சுக்கப்போ அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிங்க, சும்மாலாம் நீங்க இந்த வேலைலாம் வந்து எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசுவீங்க, அவர் செயல்பாட்டுல காட்டுவாரு. நான் சொல்றேன், இன்னைக்கு சவால் விடுறேன், 25 சீட்டுக்கு மேல பாஜகவுக்கு தராரா இல்லையா பாருங்க. அதிமுகவுடைய கூட்டணியே வந்து சீர்குலைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் நேத்து டைட்டிலே போட்டு விவாதிச்சுட்டு இருக்காங்க.
நிச்சயமா அதானே விவாதிப்பாங்க எப்போதுமே. எப்போ பார்த்தாலும் அதிமுக கூட்டணி உடைகிறதா இல்லையா? இங்க வந்து முதல்வர் மேடைக்கு மேடை பேசுவாரு, நீங்க வந்து ஓட்டு போடணும்னா பிஜேபி உள்ள வந்துரும்.
கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
சொல்லுங்க.
இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து குறிப்பாக நம்ம வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்தது, பாலியல் குற்றம் அப்படின்னு பேசக்கூடிய இந்த தருணத்துல மீண்டும் அதை எதிர்க்க உள்ள IITயிலும் அதே பாலியல் குற்றம் இன்று நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தின் பின்னணி பற்றியும், அது மட்டும் இல்லாம கூமாப்பட்டின்னு ஒரு நகரம் ஒண்ணு தமிழகத்துல வந்து ஒரு ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு இன்ஸ்டா ப்ராப்ளம் ஒண்ணு சொல்லியிருக்காரு இல்லையா, அதை பத்தியும் பார்க்க போறோம். கூடுதலாக அமித்ஷா வந்து மீண்டும் ஏடிஎம்கே கூட்டணியில புயலை கலப்பக்கூடிய வகையில வந்து ஒரு சர்ச்சையான விஷயத்தை எடப்பாடி அவர்களை முதல்வர் இல்லை அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காரு அப்படின்லாம் கருத்துக்கள் வருது. அதற்கும் சீமானுக்கும் லாபம் இருக்கு அப்படின்றதை பத்தியும் முழுசா இந்த வீடியோல பார்க்க போறோம்.
புரியுது. முதல்ல வந்து இந்த இன்னைக்கு காலையில வந்து ஐஐடி வளாகத்துல எஸ்எஃப்ஐ மாணவர்கள் அமைப்பு வந்து கடுமையான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் இரவு வந்து அந்த ஐஐடி வளாகத்துல தங்கியிருக்கக்கூடிய, விடுதியில தங்கியிருக்கக்கூடிய ஒரு மாணவி அந்த வளாகத்துல நடந்து வரப்போ ஒருவர் கையை பிடிச்சி இழுத்து அபியூஸ் பண்றாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐஐடி வளாகத்திலேயே பணி செய்யக்கூடிய ஒரு உணவு விடுதியில, நம்ம சொல்ற கேன்டீன்ல பணி செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து இந்த வேலையை ஈடுபடுறார்.
அந்த கேன்டீன்
இதுக்கு முன்னாடி இதே சம்பவம் அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்தது. அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துல வெளியே பிரியாணி கடை வச்சுட்டு இருந்த ஞானசேகர்ன்ற ஒருவர் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள பூந்து விடுதியில தங்கியிருக்கக்கூடிய மாணவிய தவறான ரீதியாக புகைப்படம் எடுத்து அதில் இஷ்யூஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். இத்தகைய இஷ்யூஸ் வந்து எப்படி சொல்றதுன்னா, கல்லூரியில பணி செய்யக்கூடிய நபர்களே தொடர்ந்து இதை செய்கிறாங்களா அப்படின்றது தான் இங்கே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது எதிர்த்து எஸ்எஃப்ஐ மாணவர்கள் அமைப்பு இன்னைக்கு கடுமையான போராட்டத்தில் முன்னெடுக்கும் பொழுது காவல்துறை அவர்களை கைது செய்யுது.
நிச்சயமா அந்த மாணவர்கள்லாம் அந்த பதாகைகளுடன் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அதுல தரையில புடிச்சு இழுத்து தர தரன்னு அந்த மாணவர்கள் படுத்து கொண்டு இருக்கிற மாதிரி இழுத்து கொண்டு போறாங்க கைது பண்றதுக்கு. அவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன எங்க கூட படிக்கக்கூடிய மாணவிக்கு இப்படி ஒரு அநீதி நடந்துச்சு. ஏற்கனவே எதிர்க்க இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்தது. அன்னைக்கு நாங்க அமைதியாக தான் இருந்தோம். ஆனால் கட்சி தலைவர்கள் அன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஆதரவு கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு மீண்டும் அதே எதிர்க்க இருக்கக்கூடிய ஐஐடி மாணவிக்கும் இதே சம்பவம் நடக்குதுன்னா, மாணவர்களாகிய நாங்கள் இப்பவும் பொங்கி எழலன்னு வச்சுக்கேன், ஜல்லிக்கட்டு போராட்டம் நமக்கு எல்லாருக்குமே மாணவர்கள் அந்த தொடங்கிய அந்த போராட்டம் தான் ஒரு மிகப்பெரிய சாட்சி. அந்த மாதிரி எங்களால மாணவிகளுக்கு நீதி பெற்றுத்தர முடியும் அப்படின்றதாலதான் அந்த மாணவர்கள் ஒரு அதாவது தொடக்க புள்ளி வைக்கக்கூடிய வகையில அந்த போராட்டத்தை பண்ணாங்க. காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம். நிச்சயமா அந்த மாணவிக்கு நாங்க வந்து நல்லது, அதான் நல்லபடியான தீர்ப்பு வந்து வாங்கி கொடுப்போம், நீங்க கவலைப்படாதீங்க, மாணவிகளுக்கு நாங்க துணையா இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு அதாவது என்ன சொல்றது, ஒரு சமாதானமான பேச்சுவார்த்தையே பண்ணிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாம நீங்க எப்படி உள்ளிருப்பு போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறையினர் தர தரன்னு இழுத்துட்டு போய் வண்டியில ஏத்துறது அப்படின்றது எந்த வகையில நியாயம்? அப்ப இது ஜனநாயக நாடுதானா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில தான் கேள்விக்குறியா இருக்கு.
இல்ல, மாணவர்களோட கோரிக்கை என்னன்னு, இப்ப மாணவர்கள் அமைப்பு அண்ணா யூனிவர்சிட்டி போராட்டம் பண்றப்போ முதல்ல போய் களத்துல நின்னது மாணவர் அமைப்பு தான். மாணவர் அமைப்பு அன்னைக்கு சொன்னது என்னன்னா, வேற எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் எங்க களத்துக்கு வராதீங்க, நீங்க வேற எங்கேயாவது போராடுங்கன்னு சொல்லிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்தில் நின்று போராடினவங்க மாணவர் அமைப்பு தான். இவங்க ஏன் போராடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்சி தொடர்ந்ததுலேருந்து ஸ்ரீமதி வழக்கு அது நடந்தது, கள்ளக்குறிச்சியில நடந்தது. அந்த வழக்குக்கு காரணம் அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பிரின்சிபல், அந்த சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு பிறகு இப்போ நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி, இப்போ ஐஐடி, நம்ம சமீபத்தில் பார்த்தோம், வேளச்சேரியில ஒரு தாம்பரத்துல ஒரு அரசு விடுதி, சின்ன குழந்தை, எல்லாமே செய்யறது யாருன்னா அந்த பள்ளி கல்லூரியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் இந்த வேலையை செய்யறாங்க.
அந்த தாம்பரம் சானிட்டோரியம்ல, ஆமா நிச்சயமா.
அப்ப அவங்கள எதிர்த்து தான் நம்ம போராடணும். ரோட்ல போற வரவன் எவனையாவது இதை பண்ணான்னா அவனை எதிர்த்து நம்ம போராடுறதுல மக்கள் போராடுவாங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் போராடுவாங்க, இல்ல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குன்னு நம்ம பேசலாம்.
இல்ல ரோட்ல இந்த இஷ்யூ நடக்குது, எவனோ ஒருவன் இந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டு இருக்கிறான் அப்படின்னா வந்து இது ஒரு சமூக விரோதி, அவன் அதை செஞ்சிட்டான், அதுக்கு வந்து காவல்துறை நிச்சயமாக வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்லாம். ஆனா அது சொல்லுவாங்கல்ல, பயிரையே வேலி மேயிற கதையா இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவர்களே அந்த வேலையில ஈடுபட்டா அப்ப மற்ற மாணவிகள் எப்படி நம்பிக்கையோட அந்த இடத்துல பயணிக்க முடியும், அவங்களுடைய பெற்றோரினுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய காலகட்டத்திலேயா நம்ம தள்ளி கொண்டு இருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து அவங்க வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
இல்ல, இதெல்லாம் நம்ம பேசுறப்போ இப்போ ஒரு குரூப் கிளம்பி வரும். என்ன சொல்லுவாங்க, அந்த மாணவி எத்தனை மணிக்கு அங்க நின்றுச்சு தெரியுமா, 10 மணிக்கு அந்த மாணவிக்கு அங்க என்ன வேலை?
நிச்சயமா ஒரு பெண்ணுனா அவதூறு தெளிப்பதற்கு 1000 ஆண்கள் கமெண்ட்ல சொல்றதுக்கு வருவாங்க.
இப்படியெல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குலையும் பேசுனாங்க.
ஆனா அந்த பறிபோன அந்த பெண்ணினுடைய மானத்தை காப்பாற்றுவதற்கோ பேசுவதற்கோ இந்த மாதிரி வெட்ட வெளியில அந்த பெண்ணுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கோ யாருமே வர்றது கிடையாது. இவ்வளவு நேரம் நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல இந்த விஷயம் வந்து ஒளிபரப்பப்பட்டது, மக்கள் நாங்கள் எல்லாருமே இதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். எத்தனை பேர் வந்து கமெண்ட் பண்ண போறாங்க? அதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா இதை எல்லாம் பேச மாட்டாங்க. அதிகாரத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிராக யாருமே எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் பேசாது. ஆனால் சமூக வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் தான் வந்து இதை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு உட்கார்ந்து வாய்க்கிழிய பேசிட்டு இருக்கோம்.
ஒருவேளை வந்து ஐஐடியில் நடந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது போல ஐஐடியில் நடந்திருந்தா அப்ப எங்க போயிருப்பீங்க? இன்னைக்கு நீங்க எதுவுமே நடக்கல, அபியூஸ் மட்டும் தான் நடந்திருக்கு, அதுக்கான முயற்சி மட்டும் தான் நடந்திருக்கு. அதனால மாணவர்கள் போராடுறாங்க. இப்போ முயற்சி மட்டும் தான் நடந்தது, ஏன்பா நீங்க எவ்வளவு கொந்தளிக்கிறீங்க, எவ்வளவு பேசுறீங்க அப்படின்னீங்கன்னா, ஒருவேளை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது போல நடந்திருந்தா யார் பொறுப்பேற்பா அதற்கு? இந்த அரசாங்கம் பொறுப்பேற்குமா? இல்லை அந்த ஐஐடி பொறுப்பேற்குமா? ஏற்கனவே நடந்த சம்பவத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பொறுப்பேற்றுதா? எவ்வளவு நாட்களுக்கு பிறகு நீங்க வந்து நீதியை பெற்றுக் கொடுத்தீங்க? 3 மாதத்துக்கு பிறகு நீங்க ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்குறீங்க. அப்போ அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல ஞானசேகர் மட்டும்தான் குற்றவாளியா? அவனுக்கு பின்புலத்துல யாருமே இல்லையா? யார் அந்த சார் என்ற கேள்வி இன்னைக்கு வரைக்குமே எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து கேட்கப்படும் கேள்விகளுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுதா? இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும் பொழுது ஒரு அபியூஸ் தான் நடந்தது, அதுக்கு எதுக்கு மாணவர்கள் இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க?
ஆமா,
அதுக்கு எதுக்கு மாணவர்கள் இவ்வளவு நீங்க போராட்டம் பண்றீங்க?
அதற்கு யார் பொறுப்பேற்பானா காதல் தான் பொறுப்பேற்கும். நம்ம கீதா ஜீவன் அக்கா சொன்னாங்கல்ல, காதலுக்கும் காமத்துக்கும் வித்தியாசம் தெரியாம அன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, அதே போல இதற்கும் கொடுப்பாங்க. அதாவது அந்த கேன்டீன்ல உள்ளவருக்கும் இந்த மாணவிக்கும் இடையே வந்து காதல் உண்டாயிருக்கும், அதனால இந்த அபியூஸ் நடந்திருக்கலாம் அப்படின்னு அதை விளக்கம் கொடுப்பதற்கு ஒரு அரசாங்க ஊழியர் ஒருத்தரோ இல்லைன்னா ஒரு அமைச்சர் ஒருத்தரோ உட்காந்து டேபிள் போட்டு சாதாரணமாக ஒரு ஏசி அறையில உட்காந்து 10 பிரஸ் மீட்டை வச்சு கொடுப்பாங்க.
இந்த எல்லா சம்பவத்துக்குமே காரணம் 2 தான். இவங்க சொல்ற மாதிரி காதல்லாம் கிடையாது. ஒண்ணு அதிகாரம், அந்த அதிகாரம் எங்க கிட்ட இருக்கு, நீ என்னை என்ன பண்ணிடலாம் பார்த்துடலான்றது. இன்னொன்னு உச்சபட்ச போதை. இவங்க வந்து இன்னைக்கு நடிகர்கள் கொக்கைன் பயன்படுத்துறாங்க, அது பயன்படுத்துறாங்க, இது பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கைது பண்ற இந்த காவல்துறை, சின்ன சின்ன பசங்க 50 ரூபா 100 ரூபா அவங்களுக்கு தகுதியான அவங்களோட பணத்துக்கு ஏற்ப வருது இல்ல, அந்த போதைப் பொருளை யாராவது கைது பண்றீங்களா? பயன்படுத்துறவங்கள, விற்கிறவங்கள? seeman ஒரு கேள்வி கேட்கிறாருல, போதைப் பொருள் வாங்கி பயன்படுத்தினா ஸ்ரீகாந்த் கிருஷ்ணா, அவங்கள கைது பண்ண நீங்க அதை எவன் வித்தான், அதை ஏன் கைது பண்ணல, அவங்கள ஏன் நீங்க பிடிக்கல? ரூசோ சொல்றான்ல, குற்றவாளியை கண்டுபிடித்து தூக்கில் போடுவதை நிறுத்திவிட்டு குற்றத்தை கண்டுபிடித்து தூக்கில் போடுங்கள் அப்படித்தானே சொல்றாரு.
நிச்சயமா
அதை தானே பண்ணணும். அப்ப நீங்க வந்து கொக்கைன் யார் வித்தது, எப்படி உங்களுக்கு உள்ள வந்தது, கஞ்சா எப்படி உள்ள வருது? இன்னைக்கு ஒரு ஒரு வீதிக்கும் கஞ்சா விற்குதா இல்லையா?
விக்குதா இல்லையான்றது அனைத்து மாணவர்களும் இப்ப பயன்படுத்தக்கூடிய வகையில சகஜமா கிடைக்கக்கூடிய வகையில ஆயிடுச்சு. ஒரு கடையில ஒரு காசு கொடுத்தா எப்படி மளிகை பொருளோ இல்ல வாங்கி தின்ற பண்டாரமோ நம்ம வாங்குறோமோ அதே மாதிரி வாங்கி தின்ற பண்டமோ நமக்கு கிடைக்குதோ ஒரு காசு கொடுத்தா, அதே மாதிரி இப்ப வந்து பார்த்தோன்னா இந்த போதைப் பொருளும் வந்து மாணவர்களுக்கு எளிமையா கிடைக்கக்கூடிய வகையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து போதைப் பொருள் தலைவிரித்தாடுகிறது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல சொல்லி ஆகணும். இன்னும் ஒண்ணு, இந்த மாதிரி எல்லாம் கற்பழிப்புகள், பெண்களுக்கு எதிரான இந்த வன்கொடுமைகள் நடக்கும்போது அரசாங்க ரீதியா கொடுக்கப்படுகிற ஒரு பதில் இருக்கு இல்லையா, அதை கேட்கும் போதே உண்மையா மனசெல்லாம் வந்து பதை பதைக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்திருக்கு, நாங்க இந்த தண்டனையை வாங்கி கொடுப்போம், இனிமேல் அந்த குற்றம் நடக்காமல் நாங்கள் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒரு நபர் இந்த ஒரு குற்றத்தை தான் செய்திருக்கிறார், இதற்கு முன்னாடி அவர் எந்த குற்றமும் செய்தது கிடையாது, இப்போதான் அந்த குற்றத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு அந்த குற்றவாளிகளுக்கு ஒரு ப்ரொமோஷனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கேவலமான செயல்.
சர்டிபிகேட் குடுக்குறாங்க.
இதுதான் வந்து இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்திலையும் பார்த்துட்டோம், யார் அந்த சார்லாம் கிடையாது, அவன் மட்டுமே தான் குற்றவாளி. இந்த தாம்பரம் சானிட்டோரியம் விஷயத்திலையும் பார்த்துட்டோம், அவன் வந்து நல்லவன், இதுக்கு முன்னாடி எந்த கேஸ்லயும் மாட்டல, இப்ப மட்டும்தான் அந்த 50 வயது முதியவர் 13 வயது சிறுமியிடம் காதலின் காரணமாக வந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படின்ட்டு ஒரு அமைச்சர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து இவர் இதுதான் பண்ணிருக்காரு, இதுக்கு முன்னாடி பண்ணல அப்படின்ற மாதிரி ஒப்பேத்தி கொள்வது அப்படின்றது எந்த அளவுக்கு இழிவான செயல் அப்படின்றதையும் நிச்சயமா இந்த இடத்துல நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயம்.
புரியுது. இந்த விஷயத்த பேசாம ஊடகங்கள் அமித்ஷா வந்து இத சொல்லிட்டாரு. அதிமுக கூட்டணியில பிளவு ஏற்பட்டுருச்சு. கூட்டணி ஆட்சி, அந்த கூட்டணி ஆட்சியில அதிமுகவில் ஒருவர் தான் முதல்வராக இருப்பாரு. அது எடப்பாடி பழனிசாமி இல்ல. அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்டால அதிமுகவுடைய கூட்டணியே வந்து சீர்குலைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் நேத்து டைட்டிலே போட்டு விவாதிச்சுட்டு இருக்காங்க.
நிச்சயமா அதானே விவாதிப்பாங்க எப்போதுமே.
ம்.
எப்போ பார்த்தாலும் அதிமுக கூட்டணி உடைகிறதா இல்லையா, இங்க வந்து முதல்வர் மேடைக்கு மேடை பேசுவாரு, நீங்க வந்து ஓட்டு போடணும்னா பிஜேபி உள்ள வந்துரும், பூச்சிக்காரன் வந்துருவான், உங்களை புடிச்சிருவான் அப்படின்னு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி சோறு ஊட்டுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பயத்தை காட்டுவாங்க இல்லையா.
ம்.
இந்த மாதிரி ஊடகங்களை விலைக்கு வாங்கி இந்த மாதிரி அதிமுகவின் கூட்டணி உடைகிறது அப்படின்ற ஒரு பிம்பத்தை தான் உருவாக்கி கொண்டிருக்காங்க. ஆனா அமித்ஷா பேசினது இந்த இடத்துல ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா வந்து இந்த மாதிரி நாங்க கூட்டணி வச்சிருக்கோம் அதிமுகவுடன், இதுல வந்து எடப்பாடி அவர்கள் முதல்வர் வேட்பாளராக வருவார் அப்படின்ற ஒரு தெரிந்த ஸ்டேட்மெண்ட், எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்லாமல் அதிமுகவிலிருந்து ஒருவர் அப்படின்னு அவர் பொடி வச்சு பேசுறாருன்னா அந்த ஒருவர் யார், அப்போ ஓபிஎஸ் ஆகவும் இருக்கலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில பேசிட்டு இருக்காரு.
ம்.
அதுதான் வந்து இன்னைக்கு வந்து பேசு பொருளாவும் நீங்க சொன்னது போல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல மாறி இருக்கு.
இல்ல அதிமுகவினுடைய கூட்டணியில வந்து குழப்பம் ஏற்படுற வகையில அமித்ஷா பேசினதாவே இருக்கட்டுமே. எதிரில் இருக்கிறது யாருங்க? எடப்பாடி பழனிசாமிங்க. எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ குறைவாலாம் நீங்க எடை போடக்கூடாது. போன தேர்தல் 2021 சட்டமன்ற தேர்தல் 60 தொகுதி இதே அமித்ஷா வந்து அதிமுகவில் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட ஒரு முறை, இபிஎஸ் கிட்ட ஒரு முறை பேசினாரா இல்லையா?
ஆமா,
20 சீட்டு இல்ல 60 சீட்டு, 20 சீட்டு, சரி 40 சீட்டு, 20 சீட்டு, இல்ல 30 சீட்டு, 21 சீட்டு வச்சுக்கோ போ அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிங்க. சும்மாலாம் நீங்க இந்த வேலைலாம் வந்து எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசுவீங்க, அவர் செயல்பாட்டில் காட்டுவாரு. நான் சொல்றேன், இன்னைக்கு சவால் விடுறேன், 25 சீட்டுக்கு மேல பாஜகவுக்கு தராரா இல்லையா பாருங்க.
சீட்டு நிச்சயமா சீட்டு கொடுத்தாலும் இன்னொன்னு வந்து கடைசி நேரத்துல உன்னை கழட்டி விட்டுட்டு தனியா நின்னாலும் ஒன்னும் பேசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல.
25 சீட்டுக்கு மேல தர மாட்டாருங்க. 2024 நின்னார்ல, என்ன பண்ணீங்க பாஜக?
அதுதான் அது நடந்தது தானே.
தனியா போய் தெருவில் நின்னீங்கல்ல, யார் யாரையும் கத்தி கூப்பாடு போட்டீங்க. பாமக தவிர வேற யாராவது ஒருத்தர் வந்தாங்களா? இன்னைக்கு சொல்றோங்க, பாமக கண்டி பாஜகவோடு கூட்டணியில் அன்னைக்கு இல்லைன்னா 11 விழுக்காடு வாக்கு உங்களுக்கு எப்படி வந்திருக்கும்?
நிச்சயமா
பூத் வைஸ் லிஸ்ட் எடுத்து பாருங்க. பாமகவினுடைய வன்னியர் சமுதாய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் பாஜகவுடைய வாக்குகள் ஏறினதை நம்ம பார்த்திருக்கோம்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து நம்ம தமிழகத்திலே பொதுவாக பார்த்தோம்னா வன்னியர் சமூகத்தின் ஓட்டுகள் தான் அதிகம் அப்படின்ற அளவுக்கு தான் சாதியின் அடிப்படையில இருக்கு. அப்ப அவங்கள கைக்குள்ள போட்டுக்கிட்டு தான் நீங்க இந்த 11% வந்தீங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான்,
இன்னொன்னு, பாமக பாஜக கூட்டணிக்குள்ள போனதுனாலேயே இன்னைக்கு பாமக ரெண்டாக பிரிந்திருக்கிறதுன்றதை நம்ம யோசிக்கணும்.
பாத்துக்கிட்டு இருக்கோம்.
இன்னொன்னு, பாமக பாஜக கூட்டணிக்குள் போனதுனாலேயே அங்கீகாரம் இழந்ததுன்றதையும் நம்ம பேசணும். எடப்பாடி பழனிசாமி சாதாரணமா எடை போடக்கூடாதுங்க. எடப்பாடி பழனிசாமி அடிமட்டத்திலிருந்து வந்தவர், தலைவராக இருந்து எம்எல்ஏவாக மாறி அமைச்சராக மாறி முதலமைச்சராக மாறினவர். கோபாலபுரத்திலிருந்து நேரா வந்தவர் இல்ல எடப்பாடி பழனிசாமி. அதனால அது தெளிவா புரிஞ்சு பேச மாட்டாரு, செயல்பாட்டுல காட்டுவாரு.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனால் வந்து என்னதான் கூட்டணியில வந்து உங்கள் செயல்பாடை காட்டலனாலும் அட்லீஸ்ட் நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு அந்தஸ்துல இருந்து மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்க தானே இருக்கீங்க. நீங்க இன்னைக்கு குரல் கொடுத்திருந்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோ இந்த ஐஐடி மாணவர்கள் இந்த போலீசார் அடித்து இழுத்துட்டு போறது நடக்குமா? அந்த இடத்துல மக்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் நிக்க வேண்டியது இவர் தானே.
இல்ல
அந்த எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற அந்த செயல்பாடே இல்லாம இருக்கு இல்லையா?
இல்ல எதிர்கட்சியா?
ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா பண்றாங்க?
ம்
அதாவது சமூக வலைத்தளங்கள்ல ட்விட்டர் எடுத்து பாருங்களேன், சூப்பரா IT wing வந்து ஏடிஎம்கேவோட IT wing பக்காவா ட்விட்டு போட்டுட்டு இருக்கு.
ம்
என்னன்னா நோ சே நோ போட்டுட்டு டிஎம்கேக்கு அந்த மாதிரி அவங்களுடைய கொள்கைகளுக்கு அப்படின்ற மாதிரி சே நோன்னு போட்டு ஒரு ஹேஷ்டேக பரப்பிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் தான் ஒரு அரசியல்வாதிக்கு அழகா?
இல்ல எதிர்கட்சியா வந்து திமுக அளவுக்கு அதிமுகவால் செயல்பட முடியவில்லை. காரணம் பல சிக்கல்கள் அவங்களுக்குள்ள இருக்கலாம். அதை விமர்சித்திற்கு அப்பாற்பட்டது இல்லை. ஆனா அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்குள்ள குழப்பம் ஏற்படுத்தி அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமியை நீர்த்து போக செஞ்சிருவார்ன்றதை ஒருபொழுதும் நம்ப முடியாது. ஏன்னா அமித்ஷா வந்து நீங்க டெல்லிக்கே ராஜாவா இருக்கலாம், தமிழ்நாட்டில் இபிஎஸ் தான், தமிழ்நாட்டு அதிமுகனா இபிஎஸ் தான், ரெட்டலைனா இபிஎஸ் தான். அந்த அளவுக்கு தான் இபிஎஸ் இங்கே ஒரு வலிமையான தலைவராக தான் இருக்காரு. ஜெயலலிதா எம்ஜிஆர் அளவுக்கு இல்லைனாலும் அந்த 4 ஆண்டு கால ஆட்சியை வந்து இன்னைக்கு கவுந்துரும், நாளைக்கு கவுந்துரும், அடுத்த வாரம் பாருங்க நாங்க கவுத்துருவோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா 4 ஆண்டு கால ஆட்சியை கட்டி காத்து கூட்டு வந்து நிறுத்தினது எடப்பாடி பழனிசாமி. அதை ஒரு நாளும் மறந்துடக்கூடாது.
இல்ல, இப்படி எல்லாம் இருந்தாலும் இப்ப இவங்களுக்குள்ள ஒரு வகையான மோதல் போயிட்டு இருக்கு இல்லையா? அதாவது எதிர்கட்சிக்குள்ள ஏடிஎம்கே கூட்டணியில இது வந்து சீமானுக்கு தான் லாபமாக மாறும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாமக வந்து இப்ப ஏடிஎம்கே கூட இணையலாமா இல்ல வேண்டாமா அப்படின்ற அளவுக்கு வந்து நடு தெருவுல நின்றுட்டு இருக்காங்க. போனா உண்டு போலனா என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஸ்டாண்டே அவங்க முடிவு பண்ணக்கூடிய அளவுல இல்லாம நடுத்தெருவுல நிக்கிறாங்க. சோ வந்து இந்த மோதல்கள், இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து seeman அவர்களுக்கு தான் லாபம். ஏன்னா தொடர்ந்து மக்கள் போராட்டம், கல்லிறக்கும் போராட்டம், தமிழில் குடமுழக்கு அப்படின்னு தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக அந்த ஏகனாபுரம் விஷயத்துல கூட மக்களின் குடிசை இடிச்சப்ப கூட அந்த இடத்துல கூட திருமாவளவன் அவர்கள் வந்து நின்னு மக்களுக்காக குரல் கொடுக்கல.
இல்ல அப்புறமா போனாரு, சீமானுக்கு அப்புறம் போனாரு.
ஆனா அது பிறகு அந்த டைம்ல அந்த நேரத்துல முதலாக தலைவராக போய் நின்று மக்களோடு மக்களாக மக்கள் குறையை கேட்டவர் இவர் தானே.
ம்.
இப்படி பல இடங்கள்ல பஞ்சமி நிலம் எடுத்துக்கோங்க, இப்படின்னு பல இடங்கள்ல வந்து இவர் மக்களின் பிரச்சனையை நின்று கேட்டுக்கொண்டு எதிர்கட்சி தலைவராக தற்போது களத்தில் seeman அவர்கள் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஆனா இது எந்த கட்சிக்காரங்களும் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் சீமான்ற பேரை வெளிப்படுத்த மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவரெல்லாம் வெளிப்படுத்தி வெளியில காமிச்சோம் அப்படின்னா இன்னும் நீங்க பார்த்துருப்பீங்க கருத்து கணிப்புல எல்லாம் என்டிகேன்னு ஒரு கட்சியை ஆட் பண்ண கூட மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்படிலாம் நீங்கள் என்னதான் தொடர்ந்து பின்தள்ளி புறக்கணித்தாலும் தான் ஒரு எதிர்கட்சி தலைவராக தொடர்ந்து மக்களின் களத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவராக seeman தற்போது இருக்கிறார். ஏடிஎம்கே அந்த எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை தற்போது இழந்து நிற்கிறது. அதனால இவர்களின் கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய விரிசல் seeman அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு.
புரியுது. அதுல வந்து தமிழ் தேசிய ஆர்வலர்கள், தமிழ் தேசியத்திற்கு நாங்கள் தான் உண்மையான நிற்கிறோம்னு சொல்லிட்டு பேசக்கூடியவர்கள்லாம் வந்து seeman அதிமுகவோட போயிடுனுங்க. ஏன்? ஒரு தமிழ்நாட்டை தமிழர் தானே ஆளணும், எடப்பாடி தமிழர் தானே, அவரோட கூட்டணி வச்சா என்ன, இன்னொரு தடவை திமுக வரணுமா அப்படியெல்லாம் பேசினவங்களுக்கு seeman ஒரே ஒரு பதில் தான் சொன்னார். ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை. அதிமுக ஒரு தீமை, திமுகவும் ஒரு தீமை தான். ஏன்னா பல விஷயங்கள், பொள்ளாச்சி குற்ற வழக்கு என்ன இருக்கு, அதே தான் அண்ணா யூனிவர்சிட்டி, அதே போலதான் இங்க ஊழல், அதே போலதான் அங்க ஊழல், இந்த இத்தகைய சம்பவங்கள் தான் நடந்திருக்கு. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை. நான் ஒருபொழுதும் திராவிட கட்சிகளோடு கூட்டணியில் இதுதான் என்னோட கொள்கைன்னு சொல்லிட்டு தனிச்சு தான் நான் நிற்பேனாரு. seeman பாருங்க, 8% மக்களை கொண்டு போயிட்டு அடகு வைக்கிறாரு. 8% மக்கள் 36 லட்சம் பேரை கொண்டு போய் நடுத்தருவுல நிக்க வச்சிட போறாரு. இதுதான் சீமானுடைய முட்டாள்தனம். இப்படியெல்லாம் பேசினவங்க இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி நம்ம வந்து என்னதான் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் லீடர்னு சொன்னாலும் அமித்ஷா இந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு நீங்க ஆயிட்டீங்கல்ல, அமித்ஷா இந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு நீங்க ஆயிட்டீங்கல்ல.
நிச்சயமா கூட்டணிக்காக தன்னுடைய தன்மானத்தையே அடகு வைக்கக்கூடிய நிலைமையில தானே தள்ளப்பட்டிருக்காங்க.
அந்த சுச்சுவேஷனுக்கு நீங்க தள்ளப்பட்டீங்கல்ல. அப்போ இந்த சுச்சுவேஷன்ல இருந்தும் நீங்க கூட்டணியில தொடரணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. தூக்கி போட்டுட்டு தனியா நிக்கிறதுக்கு தெம்பு இல்லையா? 20 விழுக்காடு வாக்கு இருக்குல்ல. ஏங்க பிரதமர் வேட்பாளர் இல்லைங்க. 2024 தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் இல்லை. அதிமுகவுக்கு பிரதமர் யாரு? இல்ல, தனிச்சு நின்னாங்க. seeman எப்படி நின்னாரோ அதே போல நின்னாங்க. 20% வாக்குங்க. மோடி ராகுலா, மோடியா ராகுலா தான் போட்டி. 20% வாக்கு எடுத்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு முதலமைச்சர் எடப்பாடியா ஸ்டாலினா சீமானா விஜயா அப்படின்ற 25-30% வாக்கு உங்களால் எடுக்க முடியாதா? அந்த நம்பிக்கை இல்லையா? ஏன் இப்படி போயிட்டீங்க? இந்த நிலைமையிலும் நீங்க கூட்டணியில தொடரணுமான்ற கேள்விதான் நமக்கு எடப்பாடி பழனிசாமி மேல எழுது.
கண்டிப்பா தொடர்ந்து அதிக விஷயங்களும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணி தான் இருக்கோம். ஆனா நிச்சயம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் மக்கள் வந்து என்ன பதில் கொடுக்க போறாங்க அப்படின்னா. அதுக்கப்புறமா வந்து ஒரு யூடியூபர் ஒருத்தர் வந்து சும்மா இல்லாம எங்களுடைய தமிழ்நாட்டுல கூமாப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு, வாங்கய்யா எங்க கூமாப்பட்டிய பாருங்கய்யா, எங்களுடைய தண்ணியெல்லாம் தீர்த்தமா அந்த அந்த ஸ்லாங்ல எங்க தண்ணி எல்லாம் வந்து சர்பத்து போல சவண போல தித்திக்குது, வாங்கய்யா எங்க கூமாப்பட்டி தண்ணியை குடிங்கல அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய பாஷையில ரொம்ப அழகான ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாரு.
அந்த டயலாக் மிஸ் பண்ணாதீங்க. ஏங்க வாங்க.
அது இன்னைக்கு வந்து பேசு பொருளா இருக்கு. அந்த கூமாப்பட்டி அப்படின்ற அந்த ஊர் வந்து தமிழகத்துல எங்க இருக்கு அப்படின்னு தேடாத ஆட்களே இன்னைக்கு உலகத்துல கிடையாது. அந்த அளவுக்கு மாற்றிட்டாரு அந்த நபர்.
புரியுது. ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியா தான் கூமாப்பட்டி இருக்கு. இவர் ஒரு ரீசன் சொல்றாரு.
நிச்சயமா விருதுநகர் மாவட்டம்.
நான் ஏன் இந்த விருதுநகர் மாவட்டம் ஏன் நான் இந்த ஊரை இவ்வளோ ட்ரெண்ட் ஆக்கினேன் அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாரு. இப்போ நண்பர்கள்லாம் சேர்ந்து குற்றாலத்துக்கு போறதுக்காக நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். என் கையில காசு பத்தலை, அதனால என் நண்பர்கள் என்னை விட்டு போயிட்டாங்க. என்னை விட்டு போயிட்டீங்களாடான்ற ஒரு விரக்தியில நான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போதான் என் ஊர்லேயே ஒரு பெரிய குற்றாலம் போல ஒரு இடம் இருக்குதுன்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஏன் என்னை எப்படி விட்டு போனாங்களோ அதே போல பலர் வந்து இந்த இடத்த கூமாப்பட்டியை வந்து பார்க்கணும், கூமாப்பட்டியை வந்து ரசிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆண்டு காலமாக முயற்சி பண்ணேன். முயற்சி பண்ணி இன்னைக்கு நான் அந்த முயற்சியில வெற்றி பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஒரு சின்ன கிராமம் கூமாப்பட்டின்னு ஒரு சின்ன கிராமம். ஆனால் அது வந்து நம்ம பார்த்தோம்னா வியக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அந்த நீர்வீழ்ச்சியில இருக்கட்டும், இல்லை அந்த ஏரியா இருக்கட்டும், எல்லாமே வியக்கிற அளவுக்கு தான் இருக்கும்.
இல்ல பொதுவா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்கள்ல இருக்கக்கூடிய கிராமங்கள் அனைத்துமே வந்து நம்ம பார்த்தா அப்பா என்ன ஒரு பிரம்மாண்டம், என்ன ஒரு இயற்கை நிறைந்து அப்படியே எழில் தரக்கூடிய காட்சிகளா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள்லாம் அப்படிதான் இருக்கும். அப்படிதான் இந்த கூமாப்பட்டியும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராமம். அங்க நீங்க சொன்னது போல அங்க வந்து எல்லாமே இருக்கு. அது ஒரு சொர்க்க பூமி அப்படின்னே சொல்லலாம். அந்த நீர், அந்த மலை, அந்த இயற்கை காட்சி, அங்க இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் வந்து இயற்கையாக வந்து அந்த புல்லை தின்று அவங்க வளர்றது. அதுவும் அங்க ஒரு ஸ்பெஷல் இருக்கா, நம்ம ஆடு மாடு பத்தி பேசிட்டோம். அந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, அந்த காளைகள் வந்து இயற்கையாக அந்த புல்லை தின்னு வளர்வதால ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் உபயோகப்படுத்துறாங்க இல்லையா, அந்த காளைகள்லாம் வந்து கூமாப்பட்டி காளைகள் தான் வந்து அதிகமா இருக்கு.
ம். ம்.
அப்ப தமிழகத்துல வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய காளைகள் அனைத்துமே பெரும்பான்மையானது கூமாப்பட்டியினுடைய காளைகளாக தான் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பேர் போன ஒரு இடம்தான் வந்து கூமாப்பட்டி. ஆனால் இது ஒரு கிராமம் அப்படின்றதால இதனுடைய அழகு வந்து வெளியில தெரியல அப்படின்றதுதான் வந்து அந்த நபரினுடைய ஒரு பேச்சா இருந்தது.
ஒரு ஒரு இளைஞரா அவருடைய ஆதங்கம் வந்து சரியானதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு ஒரு கிராமத்துல பொறந்திருப்போம். கிராமத்த விட்டு நம்ம நகரங்களுக்கு பயணப்பட்டு வேலைக்காகவோ, சொந்த வேலைக்காகவோ நம்ம வந்திருப்போம். ஆனா தன்னுடைய கிராமத்த மறைச்சிருப்போம். நம்ம எல்லாருமே எந்த கிராமம்னு சொல்றப்போ அந்த கிராமத்த சொல்லாம, இந்த கிராமத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நகரத்த சொல்லுவோம். நானே அப்படிதான் திருவள்ளூர்ன்னு சொல்லுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா தன்னுடைய சொந்த கிராமத்தினுடைய பேர சொல்லி சொந்த கிராமத்த அடையாளப்படுத்தணுன்றதுல ரொம்ப ஆர்வமாவே இருந்திருக்காரு. அந்த ஆர்வம் வரவேற்கத்தக்கது தான். ஆனா என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, படைப்படையா சாறை சாறையா இளைஞர்கள் வந்து அங்க போக ஆரம்பிச்சு போனதுக்கு அப்புறமா சாப்பாடு தட்டுப்பாடு, தங்குறதுக்கு விடுதி தட்டுப்பாடு இதெல்லாம் நிறைய ஏற்பட்டிருக்கு.
நிச்சயமா.
இதெல்லாம் பார்த்த பொதுப்பணித்துறை என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூமாப்பட்டிக்கு யாரும் வராதீர்கள். நீங்க வந்து தங்கி சாப்பிட்டு ரசிக்கும் அளவிற்கு இது ஒரு பெரிய சுற்றுலா பயணிகள் வந்து சேரக்கூடிய இடம் இல்ல. அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல இவ்வளவுதான் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுப்பணித்துறை வெளியிட்ட அந்த அந்த வெளியீடு தான் இத்தகைய அளவுக்கு இந்த ஊரையும், அந்த நபரையும் ட்ரெண்ட் ஆக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
இல்ல, இது எந்த அளவுக்கு ஒரு கேவலமான செயல் பாருங்க. ஒரு நபர் தன்னுடைய கிராமத்தின் அழகை வந்து எடுத்து சொல்றாரு. அந்த இடத்திற்கு சாறை சாரியாக அவரை நம்பி பல கூட்டங்கள் போகுதுன்னா அந்த இடத்துல ஒண்ணுமே இல்ல போவாதீங்க அப்படின்னா அப்ப அந்த கிராமம் வளர்ச்சியே அடையல. அங்க வந்து சாப்பிடறதுக்கு உணவகங்களோ அங்க தங்குவதற்கு போதுமான விடுதிகள் அப்படின்னு போன்ற எந்த அடிப்படை வசதிகளும் நாங்க இது வரைக்கும் செஞ்சே கொடுக்கல. இன்னைக்கு நீங்க ட்ரெண்ட் ஆக்கிட்டீங்கன்னா அங்க போயிட்டீங்கன்னா அது சுற்றுலா தலமா மாறிச்சுன்னா யாரு பொறுப்பேற்பது அப்படின்னு ஒரு அரசாங்கம் தன்னுடைய தோல்வியை ஒற்றுக்கொள்கிறதா அப்படின்னு இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கலாம்ல.
புரியுது. பிறகு விருதுநகர் மாவட்டம் அதுல விரைந்து போயிட்டு, அந்த சுற்றுலா தலம் போல நாங்க அத உருவாக்குவோம். அதுக்கான பணத்த நாங்க ஒதுக்கியிருக்கோம். அத நாங்க சரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா, கூமாப்பட்டி போல தமிழ்நாட்டுல பல நகரங்கள், பல கிராமங்கள், பல ஏரிகள், பல நீர்வீழ்ச்சிகள் இருக்கு.
கண்டிப்பா. இன்னமும் தேனி பக்கம்லாம் போனீங்கன்னா இயற்கை எழில் மிகுந்த பல இடங்கள் வந்து இருக்கு. கமெண்ட்லயே பல பேர் சொல்லுவாங்க பாருங்க, தேனிக்காரங்கெல்லாம் இருந்தாங்கன்னா தேனிலெல்லாம் இருக்கக்கூடிய அந்த சொர்க்க பூமி அப்படின்னே சொல்லலாம். நம்ம என்ன கேரளாக்கு தான் போய் அந்த சுற்றுலாவை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்லாம் இல்ல.
ஆமா.
தமிழகத்துல நம்ம இந்த மாதிரி தேடக்கூடிய இடங்கள் கூமாப்பட்டி, தேனி போன்ற இடங்கள் பல இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து யாருக்குமே தெரியல.
ம்.
இப்படி இது ட்ரெண்ட் ஆகி நாளைக்கு வந்து இந்த உலக அளவுல இது புகழ் பெறக்கூடிய ஒரு கூமாப்பட்டியாக மாறிடுச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த நபருக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏதோ ஒண்ணு தன்னுடைய கிராமத்திற்கு ஒரு வளர்ச்சியாக அந்த மனிதர் மாறி இருக்கிறார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பாராட்டக்குரிய விஷயம்தான்.
இல்ல மாறிடுச்சு. அந்த நபருக்கு நம்ம வாழ்த்து சொல்றதுல தப்பே கிடையாது. ஏன்னா கூமாப்பட்டின்ற இன்னைக்கு சர்ச்ல வந்து நெறைய ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடியது கூமாப்பட்டி தான். கூமாப்பட்டின்ற வார்த்தை உலக அளவுல ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு அவரே சொல்றாரு. நம்மளும் ரீல்ஸ்ல எங்க தள்ளினாலும் கூமாப்பட்டி, கூமாப்பட்டின்னு தான் வருது. அந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு.
இதே போல எல்லா இளைஞர்களும் தன்னையே வந்து இன்ஸ்டால வந்து பிரபலப்படுத்திக்கணும், தன்னுடைய திறமையை பிரபலப்படுத்திக்கணும் அப்படின்லாம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்துல தன்னுடைய கிராமம் வளரணும், தன்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும் வளர்ச்சி பெறணும் அப்படின்னு ஒரு மனிதர் நினைத்து விளையாட்டுத்தனமாக செய்த செயல் இன்னைக்கு உலக அளவுல ஃபேமஸ் ஆயிருக்குன்னா, நிச்சயமாகவே இதே போல இளைஞர்கள் இந்த நல்ல செயலை பயன்படுத்தி மற்றொரு இளைஞர்களும் இதுல ஈடுபடுவாங்க இல்லையா?
ம்.
நிச்சயமாக இது ஒரு தமிழகத்துக்கு ஒரு வளர்ச்சியான ஒரு பாதையாக தான் அமையும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்கணும். இதே மாதிரி பல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.